om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே என் முகத்தை உன் கண்களில் காட்டணும்னு நான் ஏன் நினைச்சேன் தெரியுமா? ஏன்னா எப்பவுமே ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அதுக்கேற்றாற் போல நீ நல்ல மனநிலையோட இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும். அப்படிதான் நாளை விடியலில் உனக்கான நல்ல விஷயத்த நீ எதிர்பார்த்த வெற்றி விடியலை உன் கைகளில் கொடுப்பதற்காக இன்று இரவுக்குள்ளாகவே என் தரிசனத்தை உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் முகத்தை பார்த்து நம்பிக்கையோட நல்லதே நடக்கும்னு நீ நினைக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில அத்தனை விஷயங்களும் நீ நினைச்சதை விட சிறப்பாக சரியாக நடந்து முடியும் அல்லவா? உன் எதிர்காலத்தை மாற்றி உனக்கான ஏற்றத்தை கொடுத்து உனக்கான விருப்பங்களையும் நடத்தி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ ஒருபோதும் கவலைப்படாதுன்னு சொல்றதுக்காக தான் இப்போது கூட என் முகத்தை உன் கண்களில் காட்டினேன். எப்போவுமே எல்லா விஷயமும் ஆசைப்பட்ட உடனே நடந்துடணும்னு எதிர்பார்க்காத. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான நேரத்தில் சரியானபடி நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். இத்தனை நாளாக நீ கேட்ட விஷயங்களை நான் உனக்கு நடத்தி தரல. கால தாமதப்படுத்தினேனா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது என் செல்வமே. காரணம் இல்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன். இப்போது கூட உனக்கான தகுதியையும் திறமையையும் அதிகப்படுத்திட்டு உனக்கான விஷயங்களை மிகச் சிறப்பாக அற்புதமாக முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையை பொற்காலமாக நீ வாழணும்னு நினச்சிக்கிட்டு தான் உனக்கு தரிசனம் கொடுக்க வந்தேன். உனக்கு எந்த நேரத்துல என்ன கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல உனக்கு வந்த எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை காப்பாத்திட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில மறுபடியும் எந்த தவறும் நடக்க விட மாட்டேன். எப்பவுமே உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்க நானு இப்போது இருக்கும் இந்த பிரச்சனையிலிருந்தும் இந்த சூழ்நிலையிலிருந்து மட்டும் உன்னை காப்பாத்தாம விட்டுடுவேனா என்ன? இதற்கு முன்பாகவும் உன் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வரதானே செஞ்சது. நீ பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் எந்த கஷ்டமும் படாம கவலையும் படாம நோய் நொடியும் இல்லாம நிம்மதியாக வாழல. எத்தனையோ பிரச்சனை, எவ்வளவோ கஷ்டம், எத்தனையோ சிக்கல், நோய் நொடி, உடல் வாகுன்னு அத்தனை துன்பங்களையும் பார்த்த பிறகுதான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. அத்தனை விஷயங்களையும் நீ சமாளிச்சு கடந்து வருவதற்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருந்தேன் என்பதை உனக்கு தெரியாதுதானே? எப்பவுமே உன் தாயின் கருவறையில் நீ உருவான சூழ்நிலையில் இருந்து இப்போது இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உன் கூடவே தான் இருக்கேன். அதனால நீ எதுக்கும் பயப்படாத. இதுக்கு முன்பாக எப்படி எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சேனோ அதே போல இந்த முறையும் இன்றும் இப்பொழுதும் கூட உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் நான் சரி செஞ்சிருவேன். என்ன நடந்தாலும் என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாத்த நான் வருவேன்றதை மட்டும் நீ முழுசா நம்பினா போதும்.
உன் வாழ்க்கையில எல்லாருக்கும் நன்மையே நினைக்கிற உனக்கு யாரும் ஒரு நல்லதும் செய்யறது கிடையாது. நீ செஞ்சினா சரின்னு சந்தோஷப்படுறாங்க, நீ கொடுத்தீனா சரின்னு சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. ஆனா உனக்கு ஏதாவது கொடுக்கணும், உனக்கு ஏதாவது செய்யணுன்ற எண்ணமே இந்த உலகத்தில் யாருக்கும் வரவில்லை அல்லவா? பரவாயில்ல, மனிதர்கள் அப்படிதான் சுயநலத்தோட இருப்பாங்க. யார் என்ன கொடுத்தாலும் எனக்கு எனக்குன்னு வாங்கிப்பாங்க. ஆனா யாருக்கும் எதையும் கொடுக்கக்கூடிய அந்த மனிதாபிமானமும் மனசும் வராது. அடுத்தவங்க உனக்கு கொடுக்கலைன்னா என்ன, உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எல்லாம் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். கண்டிப்பா உன் வீட்டுல நிம்மதி நிலவும்படியும் உன் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும்படியும் நீ கேட்டதை உன் கைகள்ல கொடுக்க போறேன். மனச அமைதியா மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு என்ன செய்யணுமோ அதை பற்றி சிந்தனை செய். நேர்மறை எண்ணத்தோட நீ முயற்சி செய்கிற எல்லா விஷயங்களிலும் கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரும். உன் நீண்ட நாள் பிரார்த்தனையையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி தரதான் உன் அப்பன் murugan இன்று இரவுக்குள்ளாக இதை கேளுன்னு சொன்னேன். நான் உனக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துறது ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையா மாறுதுன்றனால உன் எண்ணங்களை மட்டும் எப்போதும் உயர்வா சிறப்பா வச்சுக்கிட்டு நேர்மறையாக நல்லதை பற்றி மட்டும் சிந்தனை செய்யு சொல்றேன். இப்போது நீ நல்லதையே யோசிச்சினா உன் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் வரும். அவ்வப்போது சில எதிர்மறை சிந்தனைகளும் யோசனைகளும் உனக்குள்ள வந்ததின் காரணமாக தான் இப்போது நீ நிறைய கஷ்டங்களை எதிர்கொள்கிறாய். இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்துடுறேன். ஆனா இனிமே நீ இப்படி தவறான விஷயங்களையும் தவறான மனிதர்களையும் பற்றி சிந்திக்க கூடாது என் செல்வமே. யாருக்கு உடம்பு சரியில்லாம இருக்காங்க, சரியாகணும்னு என்கிட்ட வேண்டுதல் வச்சியோ அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை நான் கொடுத்துட்றேன். உன் திறமையை உணர்ந்து உன்னை ஊக்கப்படுத்துபவர்களும் உன்கிட்ட எப்பவுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா பேசுறவங்களும் உன்னுடைய திறமையை பாராட்டுபவர்களும் நீ செய்த நல்லதை பாராட்டி உன்னை புகழ்ந்து பேசுபவர்களும் உன் கூடவே இருக்கும்படி செய்ய போறேன். இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்ததாக உருவாக்க நீ போராடிக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உன்னை தனியாக தவிக்க விட்டுட மாட்டேன். கஷ்டப்பட்டுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் வந்துட்டேன் என் செல்வமே. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் திட்டினாலும் துற்றினாலும் கூட நீ அவங்க கிட்ட பதிலுக்கு சண்டைக்கு போகாம அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. யாருக்கு எதை எப்போ செய்யணும் எப்படி செய்யணும்னு இந்த முருகப்பெருமான் எனக்கு நல்லா தெரியும்.
இத்தனை வருஷமும் நீ அடுத்தவங்களுக்காகவே யோசிச்சு யோசிச்சு உன் வாழ்க்கையை சரியாவே வாழல. அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தவங்களுக்காக யோசிச்சு செஞ்ச. நம்ம இப்படி செஞ்சா அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களோ, நம்ம இப்படி செஞ்சா அவங்க தவறா யோசிச்சிருவாங்களோன்னு நீ யோசிச்சே தவிர உன்னை பத்தி அவங்க இப்படி யோசிக்கவே இல்லை பாத்தியா? மற்றவங்கெல்லாம் சுயநலத்தோட தான் நல்லா இருந்தா போதும், தான் குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு சுயநலமாக தான் எல்லாத்தையும் சிந்திக்கிறாங்கன்றத இப்போதாவது தெரிந்து கொள். இனிமே உன் வாழ்க்கையில நீ மிக பெரிய விஷயங்கள் செய்யும் போதும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போதும் அடுத்தவன் என்ன நினைப்பான், அடுத்தவன் என்ன சொல்லுவான்னு ஒருபோதும் அடுத்தவங்களை பத்தி யோசிக்காதே. உன் வாழ்க்கையில உனக்கு பிடிச்சதை செய்ய பழகு. அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு நீ பார்த்துக்கிட்டே இருந்ததாலதான் இப்போது உன் வாழ்க்கை இன்னும் பூஜ்ஜியத்திலேயே இருக்கு. இந்த பூஜ்ஜியத்திலேருந்து நீ 1 2 3ன்னு அடுத்தடுத்து வரிசையா முன்னேறி வாழ்க்கையில 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்னு ஆசைப்படுறேன். நீ பட்ட கஷ்டத்திலிருந்தும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில இருந்தும் உனக்கு பல அனுபவங்களும் பாடமும் கிடைச்சதல்லவா? இந்த அனுபவ பாடத்தை வச்சுக்கிட்டு இனி யாருக்காகவும் எதையும் யோசிக்காம உன் வாழ்க்கையை உனக்காக வாழ ஆரம்பி. உன்னுடைய வலியும் உன்னுடைய கண்ணீரும் உன்னுடைய துன்பமும் துயரமும் என்னையும் உன்னையும் தவிர வேற யாருக்கும் இங்க தெரிய போறதில்ல. நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வார்த்தைகள்ல சொன்னா கூட யாரும் அதை கேட்கறதுக்கான பொறுமையும் காது கொடுத்து கேட்கறதுக்காக தயாராகவும் இல்லை. அதனால யார்கிட்ட எதையும் சொல்லாம முழுசா என்னை நம்பி வா. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல உன் வாழ்க்கையில உனக்கு எதை நிரந்தரமா கொடுக்கணும், எப்படி உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணும்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். நீ என்னையே நம்பி இருக்கும்போது நிச்சயமாக நான் உன்னை கரையேத்திறேன். நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. உன் கவலைகளுக்கெல்லாம் மருந்தாக முருகா முருகான்ற இந்த நாமம் இருக்கட்டும். உன் மனசுக்குள்ள எப்பவுமே முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே இரு. ஓம் சரவணபவன்ற இந்த மந்திரம் உன்னை கவசம் போல பாதுகாக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்ல ஆரம்பி. நீ தோல்வியின் விளிம்பில் இருந்தாலும் கவலையின் உச்சத்தில் இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்திருவேன். ஏன் அனுமதி இல்லாம உன் வாழ்க்கையில எந்தவித கெடுதலும் நேராது என் செல்வமே. உன் கவலைகளுக்கு மருந்தாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனி நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஏற்கனவே நீ கவனமா இருக்கணும், உன்னை சுத்தி இருக்கவங்க கிட்ட ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் சில விஷயங்களை நீ இன்னும் அலட்சியமாகவே இருக்கிறத நான் பார்க்கிறேன். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமா இரு. உன் உடம்புக்கும் மனசும் தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீ யோசிக்க கூட வேணாம். அடுத்தவங்களுக்கு அது செய்யலாமா இது செய்யலாமான்னு யோசிச்சதும் செஞ்சதும் போதும். இனிமே உன் வாழ்க்கைக்கு உன் குடும்பத்துக்கு நீ என்ன செய்யணும்னு யோசிச்சு செய்ய பழகு.
ஆசைங்கிற சூறாவளியில மாட்டிக்காம எல்லாவற்றையும் கிடைச்சதை நிறைவோட திருப்தியாக ஏற்றுக்கொள்ள பழகு. உன் வாழ்க்கையில கஷ்டங்கிற முதல் கட்டம் முடிஞ்சு இப்போதுதான் மகிழ்ச்சிங்கிற இரண்டாம் கட்டம் ஆரம்பமாயிருக்கு. இந்த சூழ்நிலையில உன் உடல் நலனிலும் மனநலனிலும் அக்கறை செலுத்து. உடலை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது முக்கியமோ அதே போல மனசையும் அந்த அளவுக்கு ஆரோக்கியமா, மன நிறைவானதா, நிம்மதியானதா, இலகுவானதாக வச்சுக்கணும். உன் மனசுல மகிழ்ச்சியை நிறைய நான் கொடுத்து வச்சிருக்கேன். மகிழ்ச்சியை வெளியே தேடாம உன் மனசுக்குள்ளேயே தேடு. உன் வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை அடிக்கடி நினைச்சு பார்த்து சந்தோஷப்படு. இதுவரைக்கும் பல கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கடந்து வந்த உன் வாழ்க்கையில உனக்கான மகிழ்ச்சியான காலங்களை நான் கொடுக்க போறேன். உனக்காக உன்னை நோக்கி வந்து சேர வேண்டியவைகள் எல்லாம் தானாக வந்து சேரும். தடைகள் அத்தனையும் விலகி போகும். மற்றவங்க உனக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உன் பேச்சை கேட்டு நீ சொல்றதை கேட்டு அதன்படி நடப்பாங்க. உனக்கு எதிராக இனிமே யாரும் எதுவும் செய்யவே முடியாது என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தினா நல்ல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுப்பேன். உன் மனதை அழுத்தும் மன பாரத்தை எல்லாம் என்கிட்ட விட்டுடு. அடுத்த மனிதர்கள் யாரிடமாவது நீ பகிரணும்னு நினைச்சினா, உன் மன கவலைகளையெல்லாம் சொல்லணும்னு நினைச்சினா, அவங்க அதை நல்லா ஐயோ பாவம்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அடுத்தவன்கிட்ட போய் சிரிச்சு சந்தோஷப்பட்டு உன்னை பத்தி கேலி பேச ஆரம்பிச்சிருவாங்க. உன் மனசுல இருக்கதையெல்லாம் வெளியே சொல்ல முடியாம நீ திணறதும் தவிக்கிறதும் எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. மன அழுத்தத்தையும் பாரத்தையும் உன்னால சுமக்க முடியாம நீ தவிக்கிற. வெளியே யார்ட்டையாவது சொல்லலான்னு பார்த்தாலும் அவங்க அதை தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்களேன்ற கவலை வேற. எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் என் பொறுப்புல விட்டுடு. உனக்காக அத்தனையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேன். தேவையில்லாம நீ பாரத்தை சுமக்க வேண்டாம். உனக்கு எந்த விஷயம் மகிழ்ச்சி தருமோ அதன் மீது கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டமும் துரோகமும் ஏமாற்றங்களை எல்லாமே நினைச்சு நினைச்சு தூக்கம் இல்லாம தவிக்காதே. எந்த கஷ்டம் வந்தாலும், வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அது அத்தனையையும் என் பொறுப்புல விட்டுடு. இனிமே உன் வாழ்க்கையில இது எதுவுமே குறுக்கே வர நான் விடமாட்டேன் என் செல்வமே. நித்தமும் நிம்மதியாக தூங்கக்கூடிய சந்தோஷமான மனநிறைவுடைய நிம்மதியான வாழ்க்கைய உனக்காக உன் அப்பன் murugan நான் கொடுக்குறேன். நான் உனக்காக எவ்வளவோ செஞ்சிருந்தாலும் என்ன செஞ்சிருக்கேன் ஏது செஞ்சிருக்கேன்னு உனக்கு தெரியாதனால நான் உன்னை கவனிக்கலை, உன் வேண்டுதலை நிறைவேற்றல நீ நினச்சிக்கிட்டு இருக்க.
ஆனா உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் கூட என் அனுமதிப்படிதான் நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோ. எல்லாருக்குமே கர்மாங்கிறது நிச்சயமான ஒண்ணு. நீ யாருக்கு எதை செஞ்சாலும் அது இரட்டிப்பாக உனக்கே திரும்ப கிடைக்கும். அதனால எப்போதும் நன்மையவே செஞ்சினா உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை நான் இரட்டிப்பாக திரும்ப கொடுப்பேன். என்னை பத்தியே எப்போதும் நீ நினச்சிக்கிட்டு இருந்தீனா உன் வாழ்க்கையில நடக்கிற அத்தனையையும் நான் சரி செய்வேன். உன் வாழ்க்கைக்கு எது நடந்தா நல்லதா இருக்குமோ, உன் வாழ்க்கையில எது நடந்தா உன்னால நிம்மதியா இருக்க முடியுமோ, எது நடந்தா உனக்கு சந்தோஷத்தை தருமோ, அது அனைத்தையும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தர்றேன், நடத்தி தர்றேன். உன் லட்சியத்தை நிறைவேற்ற உனக்கு உறுதுணையாக, உற்ற துணையாக உன் வாழ்க்கை முழுவதும் நான் இருக்க போறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் சரியாக சிறப்பாக நடக்கும். நீ எதையும் ஆராய்ச்சி செய்யவோ அலசி பார்க்கவோ சிந்தனை செய்யவோ மனம் குழம்பவோ வேண்டாம். எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில நடந்தாலும் எல்லாத்தையும் விவரமா தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்காத. எதுவா இருந்தாலும் என் அப்பன் murugan நடத்துறாரு, அது நல்லதாக தான் இருக்கும்னு நம்பிக்கை வை. என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தாலே கண்டிப்பாக அனைத்தையும் நல்ல விதத்தில் நான் முடிச்சு கொடுத்துருவேன். உன்னை சுத்தி நன்மைகளும் நல்ல விஷயங்களும் மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அனைத்தையும் இழந்து விட்டோம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உண்மையிலேயே இனிமேலதான் நீ உன் வாழ்க்கையில ஏராளமாக பெறப்போகிறாய். நீ இழந்ததை விட இப்போது நீ பெறப்போவது அனைத்தும் மிக சிறப்பானதாக, உயர்வானதாக, சந்தோஷமானதாக, மனநிறைவை தருவதாக இருக்க போகுது. நேர்மறை எண்ணத்தோட அது என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இரு. உன் நேர்மறை எண்ணத்துக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் உன் சிறப்பான செயலுக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நான் மாத்தி காட்டுறேன். நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து நீ உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் சிறப்பா செஞ்சினா கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கையே மாறி போய் மிக பெரிதான முன்னேற்றத்தோட அற்புதமான வாழ்க்கையை என் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் நீ வாழுவாய் என் செல்வமே. நாள்தோறும் நீ என் மேல வச்சிருக்க பக்தி அதிகமாயிட்டே போனதாலதான் உன் பக்தியை கண்டு மகிழ்ந்து நாளைக்கே உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி தருவதற்காக உன் அப்பன் murugan வந்துட்டேன். அப்பா முருகா, இத்தனை நாளா இதுக்காக தான் காத்திருந்தே, ரொம்ப நன்றின்னு நீ எனக்கு நன்றி சொல்வதற்கான காலகட்டம் வந்துருச்சு. அதுவா இருக்குமா இதுவா இருக்குமான்னு இப்போது உன் மனசு எதை எதையெல்லாம் யோசிக்குதோ அந்த எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்குறேன். நீ ஒருபோதும் எதை நினைத்தும் வருந்தாதே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நிம்மதியான மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்க போது. நீ இத்தனை நாளா விட்ட ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் இப்போது நான் பதில் சொல்ல போறேன். om muruga போற்றி.